அன்பார்ந்த தக்காளி வியாபாரிகளுக்கு வணக்கம். இன்று 21-6-2025 சனிக்கிழமை. Kaligiri 15 kilo box first class 150 to 80, top 200, second class 130 to 150 வரை. கலக்கடா ஃபஸ்ட்டு கிளாஸ் 200 to 250, top 270, second class 150 முதல் 200 வரை. கொட்டப்பள்ளி ஃபஸ்ட்டு கிளாஸ் 170 to 200, top 220, colour. Palamaner 15 kilo box class 180, top 180, second class 120 முதல் 160 வரை. புங்கனூர் ஃபஸ்ட் கிளாஸ் 180, டாப் 180, கலர் 120 முதல் 150 வரை. சிந்தாமணி ஃபஸ்ட் கிளாஸ் 200 to 250, top 270, second class 170 to 200 வரை. கோலார் 15 கிலோ பாக்ஸ் ஃபஸ்ட் கிளாஸ் 220 முதல் 270 வரை, டாப் 300, செகண்ட் கிளாஸ் 120 முதல் 230 வரை. மதனப்பள்ளி 28 கிலோ பாக்ஸ் ஃபஸ்ட் கிளாஸ் 350 to 400, 430 வரை, செகண்ட் கிளாஸ் 250 முதல் 350 வரை. பாலக்கோடு 15 கிலோ பாக்ஸ் ஃபஸ்ட் கிளாஸ் 170 to 200 வரை. பாகேப்பள்ளி 15 கிலோ பாக்ஸ் 170 to 200 வரை. நாசிக் 20 கிலோ பாக்ஸ் ஃபஸ்ட் கிளாஸ் 350 to 450, top 500, second class 300 to 400.